ஓம் நமோ நாராயணாய. அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஏகாதேசியில் விரதமிருந்தால் திருப்பதி ஏழுமலையானின் ஆசியால் சகல செல்வங்களும் பெருகும். இந்த மாகாளயபட்ச காலத்தில் வரக்கூடிய அற்புதமான இந்த தேய்பிறை ஏகாதேசி வரும் புதன்கிழமை வருகிறது. அந்த ஏகாதேசி இந்திர ஏகாதேசி என்று சொல்வார்கள். இந்த ஏகாதேசி என்று யார் ஒருவர் விரதம் இருக்கின்றார்களோ அவர்கள் முற்பிறவியில் ஆன அத்தனை விதமான பாவங்களுக்கும் மன்னிப்பு தருவதாக நமது முன்னோர்களே அருள் தருகிறார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான ஏகாதேசி வரும் புதன்கிழமை செப்டம்பர் பதினேழாம் தேதி வருகிறது. அன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை நீங்கள் செய்வதன் மூலமாக பாவங்களும் தோஷங்களும் சரியாகி செல்வ செழிப்புகளுக்கான வாய்ப்புகளையும் சூழல்களையும் எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையான் நம் அனைவருக்குமே மனமாற வழங்குவார். வழங்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். வரும் புதன்கிழமை ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் தலைக்கு குளியுங்கள், மஞ்சள் தேய்த்து குளியுங்க. அன்றைய தினத்துல பெண்கள் மருதாணி போடுவது அங்க குடும்பத்துக்கே செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அன்றைய தினத்துல காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் துளசி தீர்த்தத்தை தயார் பண்ணி உங்களோட சாமி ரூமில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரில் தண்ணீர், கொஞ்சோண்டு பன்னீர், அதில் ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் ஒரு துளசி உள்ளே வச்சு இப்படி கையை இந்த முத்திரை கையை வச்சு ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த தீர்த்தத்தை எடுத்து மூன்று முறை விட்டு குடிச்சிட்டு விரதத்தை தொடங்குங்க. தொடங்கின உடனேயே ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் ஓம் நமோ நாராயணா ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செய்யுங்க. திருப்பதி ஏழுமலையானோட ஒரு மூல மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையோ டெலகிராம் லிங்க்லையோ அனுப்பி விடுறேன். அதை ஐம்பத்தி ஒரு முறை படிச்சுட்டு ஒரே ஒரு ரூபா காசை எடுத்து மஞ்சள் தேய்ச்சி திருப்பதி ஏழுமலையானுக்கு எடுத்து வைங்க. எனக்கு இன்று முதல் செல்வம் பெருகணும், முன்னோர்களின் அருள் பெருகணும், நான் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சகல பாவங்களும் இப்பிறவியிலையும் முப்பிறவியிலும் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்தால் என்னை மன்னித்து என்னை அருள் புரியுங்கள் என்று வேண்டிவிட்டு காலை மதியம் உங்கள் வேலையில செய்யுங்க. மாலை மறுபடியும் வந்து வீட்டில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் தயிர் சாதத்தை தயார் பண்ணி அதை ஒரு வாழை இலையிலையோ அல்லது ஒரு மண் பானையிலையோ மண் தட்டுலேயோ பரப்பி போட்டுட்டு சென்டரில் மாதுளையில் பெருமாளோட நாமத்தை போட்டு அதற்கு முன்னாடி ஒரே ஒரு அழகான தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். இல்லை மஞ்சள் லட்டு பூந்திய பிரசாதமாக வாங்கியோ தயார் பண்ணியோ வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து மீண்டும் நீங்கள் ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே. அதற்கப்புறம் நம்ம குபேரரின் மந்திரமான ஓம் யட்சாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்தி மீதேகிமே தாவய தாவய நமக என்கின்ற மந்திரத்தை எல்லாமே நீங்கள் இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லிட்டு நமஸ்தேசு மகாமாயி என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை படித்து கற்பூரம் ஆரத்தி காமிச்சு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி உங்கள் பூஜை ரூமில் தூவி விடுங்க, உங்கள் கல்லாப்பெட்டியில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் அந்த தயிர் சாதத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிக்கலாம். இவ்வாறு விரதம் முடிச்சுட்டு நைட்டு எளிய உணவு, இந்த இதோடைய உணவு முடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை பசிக்கிற கொஞ்சம் உணவு எடுத்துட்டு ரெகுலராக படுக்கிற படுக்கையில் படுக்காமல் தனியாக ஒரு பாய் போட்டு படுங்க. நாளைக்கு காலையில், அதாவது வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்சு மறுபடியும் தலைக்கு குளிச்சுட்டு பெருமாளை நமஸ்காரம் பண்ணி இந்த விரதத்தை முடிக்கலாம். இது இருப்பதின் மூலமாக உடல் சுத்தமாகும், மன சுத்தமாகும், பாவங்கள் போகும். இதெல்லாம் சரியாச்சுனாவே நம்ம வாழ்க்கையில் செல்வங்கள் பெருகும். இந்த அற்புதமான தெய்வீகமான பரிகார இந்திர ஏகாதசியை நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இருந்து சகல செல்வங்களையும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க பெருமாளே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மாகாளய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆண்டில் வரக்கூடிய மிக சக்தி மிக்க ஒரு அமாவாசைனா புரட்டாசி அமாவாசை தான். அப்போ பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு பதினாறு தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர்களையும் திருப்திப்படுத்தும். அதில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணி உங்கள் பேரில் பிரசாதமும் அனுப்புகிறோம். இந்த மாதிரியான குலதெய்வ வசிய மூலிகை ஊதுபத்தி நூறு நம்பரை உங்களுக்காக பூஜை பண்ணி உங்கள் இல்லத்திற்கே அனுப்புகிறோம். உங்கள் பேரையும் பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி தொடங்குது. அந்த தொடங்குற நாளிலிருந்து ஒன்பது நாட்கள் ஸ்ரீ விஜயீ பவ என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நடத்துகிறோம். இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒரு சிறு கட்டணத்தில் உங்களுக்கு ஒன்பது விதமான சக்தி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும், குலதெய்வத்தை எப்பா எவ்வாறு வசியம் செய்ய வேண்டும், குலதெய்வ நடமாட்டத்தை வீட்டில் அதிகப்படுத்துவது எப்படி, குடும்ப குடும்ப உறவுகள் அதிகப்படுத்துவது எப்படி, நம்ம குடும்பத்தை நோக்கி வரக்கூடிய எதிர்மறைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி வெற்றி வெற்றி பெறுவது எப்படி என்பதை இந்த பயிற்சியில் நான் நேரடியாக சொல்லித்தர இருக்கின்ற. கண்டிப்பாக இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாள் ஆனந்தமான ரகசிய பயிற்சி வகுப்பு ஆனகட்டியில் நடக்குது. மூன்று நாள் என்னுடனே நீங்கள் இருக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னா ஆனந்த ரகசியத்தை கொடுங்க. புது மனிதனாய் மாற, புது எண்ணங்கள் உருக, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சத்சங்கம் மந்திர ஜபம் கூட்டு பிரார்த்தனை பூஜைகள் பரிகாரங்கள் தாந்திரிக ரகசியங்கள் என அத்தனையையும் ஆனந்த ரகசிய பயிற்சியில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் புது பாதையை நோக்கி நீங்கள் செல்லலாம். கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நான் இலங்கை கண்டிக்கு வர இருக்கின்றேன். கண்டியில் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடக்குது. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு பினாங்கில் நடைபெற இருக்கின்றது மலேசியாவில். அந்த நாடுகள் இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.